இப்போ நான் Veg Sandwich செய்ய போகிறேன். ப்ரெட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்டாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். Butter, cheese. இப்போது நான் Veg Sandwich பண்ண போகிறேன். ப்ரெட்டை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். பட்டர் தடவுறேன். ஒன்றில் சீஸ் வைக்கிறேன். இப்போது வெங்காயத்தை அது மேலே வச்சு, குடமிளகா வச்சு, அது மேலே தக்காளி, கேரட், வெங்காயத்தை, இப்போது இந்த சீஸை தடவுன இதுவையும் சேர்த்து ப்ரெட்டை. இப்போ நான் சாண்ட்விச் மேக்கரில் அதை வைக்கிறேன். Veg Sandwich வச்சுருக்கேன். டூ நிமிட்ஸில் ரெடி ஆகிடும். Veg Sandwich ரெடி ஆயிடுச்சு. மித்ததை வைக்கிறேன். Veg Sandwich ரெடி ஆயிடுச்சு. Veg Sandwich ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். நன்றி, வணக்கம்.